Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மூன்று கச்சப் கிடாரி கன்று, இரண்டு ஜெர்சி கிடாரி கன்றுங்க, மொத்தமாக ஐந்து கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது மூன்று கச்சப் கன்றுமே ரொம்ப ரொம்ப அற்புதமான கன்றுங்க. அதே மாதிரி நல்ல சுழி சுத்தமாக பார்க்குறதுக்கு அவ்வளவு லட்சணமாக இருக்குது. அதே மாதிரி நல்ல கலர் விழுந்திருக்கு பாருங்கள். கன்றுகள் நல்லா கம்பீரமாக பார்க்குறதுக்கு நல்ல வாட்ட சாட்டமான கன்று தான். கன்றுகளில் குறையே சொல்ல முடியாதுங்க. இந்த கன்றுகள் ஐந்து கன்றுகள் மொத்தமாக இருக்குது. இந்த ஐந்து கன்றுகளும் பார்த்திங்கன்னா பதினோரு மாதத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. ரேட் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தாங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா மார்க்கெட் வேல்யூ எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் ரேட் சொல்கிறாரு. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. நீங்கள் நேரில் போய் பார்த்து பேசுங்க, இன்னும் அனுசரித்து கொடுப்பாரு. அதே மாதிரி கன்றுகளும் தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப தரமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. பாருங்கள், நல்ல கலர் விழுந்திருக்கு. இப்போ பார்க்கக்கூடிய இந்த கன்றுலாம் பாருங்கள், நல்ல எந்த அளவுக்கு நல்லா நெட்டுவாட்டமாக இருக்குன்னு சொல்லி அவ்வளவு நெட்டுவாட்டமாக நல்லா பார்க்குறதுக்கு லட்சணமான கன்றுங்க. நம்ம வீட்டு கட்டுத்தரையில் கட்டி வச்சாலுமே கூட கன்றுகளை பார்த்தா யாருமே பழிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல தரமான கன்றாக இருக்குது. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய ராஜா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. கன்றுகள் நிறைய கன்றுகள், இந்த மாதிரி கன்றுகள் நிறைய அவர் இடத்துல விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் கால் பண்ணி பேசுங்க. நேரில் போய் பார்த்து பேசியும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட் கம்மி பண்ணி தருவார். அதனால் கண்டிப்பாக வாங்கிக்காங்க. நாளைக்கு அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.